ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் நபருடைய தற்போதைய நிலை வந்து எப்படி இருக்குது, உங்கள் நபருக்கு உங்கள் மேலே இப்போ எந்த மாதிரியான உணர்வு இருக்குது, அவங்களுடைய ஆழ் மனசில் உண்மையான உணர்வு என்ன, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரபஞ்சம் இங்கே காதல் தூதுவனாக உங்களுக்கு செயல்படுது. உங்கள் நபரின் ஆழ் மனசில் இருக்கக்கூடிய உண்மையான உணர்வுகளை எல்லாமே இங்கே உங்களுக்கு மெசேஜாக கொடுக்குறாங்க. இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக வீடியோவை ஏழு பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்டில் thank you universe னு டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் மற்றும் ஸ்விட்ச் வேர்டு ரெடி பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வந்திருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் நபருடைய ஆழ் மனசில் என்ன உணர்வு இருக்குது? உங்கள் நபரினுடைய ஆழ் மனசில் பதிஞ்ச ஆழமான காதலின் உண்மைகள் எல்லாமே பிரபஞ்சம் உங்களுக்கு தூதுவனாக சொல்ல வருது. உங்கள் நபருடைய வாழ்க்கையில் நீங்கள் தான் வெளிச்சம். இப்போ அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கலாம், பேசாமல் இருக்கலாம். ஆனால் இருளில் இருந்த சமயத்தில் எல்லாமே உங்கள் நபருக்கு வெளிச்சத்தை கொடுத்த ஒரே நபர் வந்து நீங்கள் தான். அவங்கள கஷ்டப்பட விட்டுருக்க மாட்டீங்க. அவங்க வந்து ரொம்ப கோவப்பட்டாலும் சரி, இல்லை ரொம்ப கவலையாக இருந்தாலும் சரி, எப்போவுமே நீங்கள் அவங்க பக்கத்தில் இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு ஆறுதலாக நீங்கள் இருந்திருப்பீங்க. உங்கள் நபர் வந்து சின்னதாக உடஞ்சி போனாலுமே, ஒரு சின்ன விஷயத்துக்கு உடஞ்சி போனாலுமே அந்த இடத்துல உங்கள் நபருக்காக நீங்கள் தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. அதாவது உங்கள் நபர் வந்து எந்த விதமான கஷ்டமும் படக்கூடாது, அவங்க அழவே கூடாது, மனசு வந்து கஷ்டப்பட்டுறவே கூடாது அப்படின்னு நீங்கள் தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. உங்களுடைய நபருடைய வாழ்க்கையில் வந்து இருந்த கஷ்டங்களை எல்லாத்தையுமே வந்து மாற்றின ஒரே நபர் நீங்கள் தான். அவங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை இருந்திருந்துன்னா நீங்கள் பணம் கொடுத்து சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க, ஜுவல்ஸ் ஜுவல்ஸை கொடுத்து வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு பண உதவி செஞ்சது கூட மட்டும் இல்லாமல் உங்கள் நபருக்கு வந்து ஆறுதலாக இருந்திருக்கீங்க. அவங்க பக்கத்திலே ஒரு தூணாக நீங்கள் இருந்திருக்கீங்க. இருட்டில் இருந்த நபரை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ உங்கள் பர்சன் வந்து பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதுலேருந்து வெளியே வர முடியாமல் ரொம்ப தவிச்சிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அவங்கள ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த நபர் நீங்கள் தான். இப்போவும் உங்கள் பர்சன் வந்து நினைக்கிறாங்க, இப்போவும் அவங்க கஷ்டப்படுறாங்க, இந்த கஷ்டத்தில் கூட உங்களை தான் நினைக்கிறாங்க. நான் கஷ்டப்படுறப்ப எல்லாம் நான் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பக்கபலமாக இருந்தது நீ தான் அப்படின்னு. இப்போ சுச்சுவேஷன் இந்த மாதிரி மாறி இருக்கலாம். ஆனால் இன்னமும் அவங்களுடைய மனசில் வந்து இருக்குது, நீங்கள் தான் அந்த நபருடைய வாழ்க்கையினுடைய வெளிச்சம். கமெண்டில் டைப் பண்ணுங்கள், நான் தான் என் நபருடைய வாழ்க்கையின் வெளிச்சமாக இருப்பேன். உங்களை பற்றி உங்கள் நபர் நினைக்கிறப்பவே ஃபஸ்ட்டு உங்கள் பர்சனுடைய மைண்டில் வரக்கூடிய விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, நீங்கள் உங்கள் நபருக்காக எந்த எல்லைக்கு வேணும்னாலும் நீங்கள் போவீங்க. அது உங்கள் நபருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதாவது உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நீங்கள் செய்வீங்க. இதை செய்யாதேன்னு சொன்னாலும் நீங்கள் அதை வந்து செய்ய மாட்டீங்க. திருட்டுத்தனமாக செஞ்சு மாட்டியிருப்பீங்க நீங்கள். இருந்தாலுமே உங்கள் பர்சன் வந்து உங்களை நம்பியிருக்காங்க, நம்புகிறாங்க. அதாவது நான் என்ன சொன்னாலும் இவ செய்வா அல்லது இவன் செய்வான், எனக்காக வாழ்ந்திருக்கான் அப்படின்னு உங்கள் நபர் வந்து நினைக்கிறாங்க. நிறைய சாக்ரிஃபைஸ் வந்து பண்ணியிருப்பீங்க இந்த நபருக்காக, இந்த காதலுக்காக. நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் இழந்திருப்பீங்க, விட்டு கொடுத்துருப்பீங்க. உங்கள் பர்சனுக்காகவே நீங்கள் வாழ்ந்திருக்கீங்க. அப்போது உங்கள் நபருக்கு வந்து நல்லாவே தெரியுது, என்ன வேணாலும் எனக்காக செய்வ அப்படின்னு. இப்போ கூட உங்கள் நபருக்கு நல்லாவே தெரியுது, உங்கள் பர்சனை உங்ககிட்ட வர வைக்கிறதுக்காக நீங்கள் என்னென்னமோ செஞ்சு பார்க்குறீங்க அப்படின்னு. அவங்களுக்கு அது புரியாமல் எல்லாம் கிடையாது. ஏன்னா உங்கள் காதல் எப்படிப்பட்ட காதல்னு உங்கள் பர்சனுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கு. உங்களை ஃபுல்லாக படித்த ஒரு நபர் வந்து உங்கள் நபர் தான். நீங்கள் எதுக்காக சிரிப்பீங்க, எதுக்காக அழுவீங்க, எப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எதுக்காக கோவப்படுவீங்கன்னு எல்லாமே உங்கள் நபர் வந்து புரிஞ்சு வச்சுருக்காங்க. கமெண்டில் டைப் பண்ணுங்கள், என் காதலின் ஆழத்தை புரிந்து கொண்டதற்கு நன்றி. மற்றவங்க எல்லாமே உங்கள் பர்சனை வந்து கிண்டல் பண்ணியிருப்பாங்க, எதுக்காக இப்படி இருக்காங்க, ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு குறை சொன்ன நபர்கள் தான் வந்து அதிகமாக இருந்திருப்பாங்க. உங்ககிட்டே வந்து குறை சொல்லியிருப்பாங்க உங்கள் பர்சனை பற்றி. எதுக்காக இந்த பர்சனை நீ உன் லைஃப்பில் சூஸ் பண்ணியிருக்க, நல்லாவே இல்லை பார்க்குறதுக்கு, எப்படி பேசணும் கூட தெரிய மாட்டேங்குது, முகம் கூட நல்லா இருக்க மாட்டேங்குது, கலர் கூட இல்லை, அந்த மாதிரியெல்லாம் எதையாவது சொல்லி குறை சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் சரி. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சனுடைய லைஃப்பில் அவங்க பார்த்த பர்சனும் சரி, உங்கள் பர்சனை வந்து குறை சொல்லிக்கிட்டே தான் இருந்திருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து பாராட்டி இருக்க மாட்டாங்க சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள். அதில் உங்கள் பர்சன் வந்து உங்களை ரொம்ப ஸ்பெஷலாக பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா மற்றவங்க என்ன குறை சொன்னாலும் பரவாயில்ல, மற்றவங்க என்னை எப்படி பார்த்தாலும் பரவாயில்ல, என்னை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வச்ச ஒரே நபர் வந்து நீங்கள் தான். நீங்கள் எப்போவுமே வந்து உங்கள் பர்சனுக்கு உங்களுடைய காதலை வந்து புரிய வைக்கணும். என் காதல் வந்து ரொம்ப ஸ்பெஷலான காதல்னு அவங்களுக்கு வந்து உணர்த்தணும் அப்படின்னு தான் நீங்கள் வந்து நினைக்கிறீங்க. அதே மாதிரி உங்கள் நபருக்கும் அது வந்து புரியுது, சரியா? ஒவ்வொரு டைமும் வந்து உங்கள் பர்சனை வந்து நீங்கள் ஸ்பெஷலாக நடத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு அதையும் வந்து அவங்க வந்து உணர்ந்திருக்காங்க. கமெண்டில் டைப் பண்ணுங்கள், நான் எப்போதும் உன்னை ஸ்பெஷலாகவே நடத்துவேன். உங்கள் நபருக்கு வந்து உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களை பிடிக்காம எல்லாம் வந்து இல்லை. அவங்க வந்து வெளியே சொல்லலாம், கோவத்தில் சொல்லலாம், வெறுப்பில் சொல்லலாம், பிடிக்கல, உன் முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, உன் குரலை கேட்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஆனால் அவங்களுடைய ஆழ் மனசு வந்து பொய் சொல்லாது. அவங்களுடைய ஆழ் மனசில் வந்து இன்னமும் உங்களை வந்து ரொம்ப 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 பிடிக்கும் உங்கள் பர்சனுக்கு. நீங்கள் எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் பர்சன் உங்கள் வீட்டுக்கு எதிர் வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய சேம் பிளேஸில் வந்து உங்கள் பர்சன் வந்து வேலை செய்யலாம். உங்கள் பர்சன் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய அடுத்த அறையில் வந்து அவங்க இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் நபர் வந்து உங்களை ரசிக்கிறாங்க. உங்களை உங்கள் பர்சனுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. பேசாமல் தான் இருக்காங்க, ஆனால் உங்களை வந்து நினைக்காம இல்லை, உங்களை பிடிக்காம இல்லை, உங்களை மிஸ் பண்ணாமல் இல்லை. நீங்கள் உங்கள் பர்சனை மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா என் நபரை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஒரு நாள் கூட நீங்கள் ரெண்டு பேரும் பேசாமல் இருந்திருக்க மாட்டீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபோட்டோவையாச்சும் பார்ப்பீங்க, இல்லை வீடியோ காலில் வந்து அவங்க முகத்தையாவது பார்ப்பீங்க, பார்த்துட்டு தான் தூங்குவீங்க. இந்த மாதிரி இருந்திருப்பீங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நபரும் வந்து செஞ்சுருக்காங்க. ஏன்னா உங்கள் பர்சன் வந்து ஒவ்வொரு முறையும் கண்ணை மூடுறப்ப எல்லாமே அவங்களுடைய கண்களை மூடுறப்ப பார்க்கக்கூடிய உருவம் வந்து உங்களுடைய உருவமாக வந்து இருந்திருக்கு. அவங்க கண்ணை மூடினாலும் உங்களுடைய முகம்தான் அவங்க வந்து பார்த்துருக்காங்க. உங்ககிட்ட பேசுகிறப்பெல்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து நைட் டைமில் வந்து அதிகமாக அவங்கக்கிட்ட பேசிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் சொல்லுவாங்க, கண்ணை மூடினா கூட உன்னுடைய உருவம் தான் என் கண்ணு முன்னாடி நிற்கிது, இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதே வார்த்தையை நீங்களும் சொல்லியிருப்பீங்க. ஏன்னா இங்கே உங்கள் நபருடைய மனசில் இருந்திருக்கீங்க, அதாவது ஆழமாக நீங்கள் பதிஞ்சிருக்கீங்க. பதிஞ்சிருக்கிறனால உங்களுடைய உருவம் வந்து உங்கள் நபருடைய மனசில் பதிஞ்சனால தான் அவங்க கண்ணை மூடுறப்ப வந்து அதில் உங்களுடைய இமேஜ் வந்து தெரிஞ்சது. அப்போது அவங்களுடைய ஆழ் மனதில் நீங்கள் பதிஞ்சிருக்கீங்க, அதுதான் இங்கே அர்த்தம். கமெண்டில் டைப் பண்ணுங்கள், என் நபரின் ஆழ்மனதில் நான் ஆழமாக பதிந்து விட்டேன், நன்றி. உங்கள் பர்சன் என்ன நினைக்கிறாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க முகத்தை பார்த்தா கண்டுபிடிச்சிருவீங்க, அவங்க பேசாமல் இருக்காங்கன்னா அதில் கண்டுபிடிச்சிருக்கீங்க. உங்கள் நபர் வந்து இதை சொல்லுவாங்க, நான் என்ன நினைக்கிறேன்னு எப்போவுமே உனக்கு நல்லாவே தெரியும், நான் சொல்லித்தான் தெரியணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு. அவங்களுடைய லவ்வை வந்து சொல்லாமல் இருந்திருப்பாங்க, சொல்லாமல் சொல்லியிருப்பாங்க, லவ்வை சொல்லாமல் ரொம்ப க்ளோஸாக அவங்கக்கிட்ட பழகியிருப்பாங்க. அப்போது அது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. என்னென்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அவங்கள பற்றி, அது எப்போவுமே உங்களுக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு உங்கள் நபர் வந்து இப்போ இதை நினச்சி பார்க்குறாங்க. நான் சொல்லாமலே புரிஞ்சுக்கிட்ட ஒரு நபர் இப்போ நான் வந்து எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு கூட வருத்தப்படுறாங்க. உங்கள் பர்சன் வந்து உங்களுடைய கனவுகளை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு வந்து அவங்களும் ரொம்ப ரிஸ்க் எடுத்திருப்பாங்க. நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்கள் வந்து நிறைய படிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, இல்லை கவர்மெண்ட் ஜாபு போகணுன்னு நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க. அதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கான புக்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, இல்லை சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஏதாச்சும் வேலைக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பாங்க. வேலை இந்தந்த சைட்ல எல்லாம் செக் பண்ண உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு பிடிக்குது, இதுதான் என்னுடைய கோலாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறப்போ உங்களுடைய அந்த கனவுகளை வந்து உங்கள் நபர் வந்து நிறைவேற்றணும்னு நினைக்கிறாங்க. அதாவது நீங்கள் என்ன கனவு காண்றீங்களோ அதுதான் உங்கள் பர்சனுடைய கனவாகவும் இருந்திருக்கு. அதாவது உங்களை வந்து ஜெயிக்க வைக்கணும்னு அவங்க பார்க்குறாங்க. உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க ஜெயிச்சதற்கு சமம். இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நபராக உங்கள் நபர் வந்து இருந்திருக்காங்க.
இப்போவும் அவங்க மனசில் இருக்குது, நீ என்ன நினைக்கணும்னு ஆசைப்படுறியோ, உன் லைஃப்பில் வந்து எவ்வளோ உயரத்துக்கு நீ போகணுன்னு ஆசைப்படுறியோ அந்த உயரத்தை வந்து நீ அடையணும். உன்னுடைய கனவு என்னவோ அதுதான் என்னுடைய கனவு. இப்போ நீங்கள் வந்து எதை விரும்புகிறீங்களோ, அதாவது இதுதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக நின்னீங்க அப்படின்னா உங்கள் நபரும் அதை தான் விரும்புவாங்க. இதுதான் உங்கள் பர்சனுடைய காதல் மனசு. அவங்களோட ஆழ் மனசில் உங்களை பற்றின நிறைய நல்ல நல்ல எண்ணங்கள் எல்லாமே இருக்குது. இப்போது உங்கள் பர்சனுக்கு தெரியுது, நீ இப்போ கூட எனக்காக தான் இருந்துக்கிட்டு இருக்க, எனக்காக தான் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க, எனக்காக தான் நீ காத்துக்கிட்டு இருக்க, வேறு யாரையும் நீ சூஸ் பண்ணலை, வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னா நீ எனக்காக தானே இருக்க. இது எல்லாமே உங்கள் நபருக்கு வந்து இப்போ புரியுது. உங்களுடைய பர்சனுடைய தற்போதைய உணர்வு நிலைகளை பார்க்குறப்ப எல்லாமே உங்களை பற்றின எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக வர ஆரம்பிச்சிடுச்சு. அவங்க மனசே வந்து உங்களை பற்றின பாசிட்டிவான எண்ணங்களை எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுதான் உங்கள் பர்சன் வந்து இங்கே சொல்கிறாங்க. என்னென்னா, நீ எப்போவுமே எனக்காக தான் இருப்பேன், இது எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்கள் பர்சனுக்கு வந்து எப்படி இருக்குன்னா, உங்களுடைய வாய்ஸ் வந்து அவங்களுக்கு கேட்க ஆரம்பிச்சிடுச்சு. அவங்க சும்மா இருக்காங்க, இல்லை ஏதாச்சும் வேலை செஞ்சுட்ருக்காங்க அப்படின்னா உங்ககிட்ட பேசியிருப்பாங்கல்ல, அப்போ பேசுகிறப்ப வந்து உங்கள் வாய்ஸ் எல்லாமே வந்து அவங்களுடைய மனசில் வந்து பதிஞ்சிருக்கு. அப்போ அது வந்து திரும்ப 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 அவங்க காதுக்கு கேட்க ஆரம்பிச்சிடுச்சு. நீங்கள் அவங்கள அதிகமாக என்ன நேம் சொல்லி கூப்பிடுவீங்களோ, இல்லை பெட் நேம் வச்சுருப்பீங்க, அந்த பெட் நேம் வச்சு அடிக்கடி கலாய்ப்பீங்க, அடிக்கடி அதையே கூப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, அதில் காதலோடு நீங்கள் கூப்பிட்ருப்பீங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பர்சனுடைய காதில் வந்து மணி வந்து திரும்ப திரும்ப ஒலிக்கும் இல்லை, அதே மாதிரி தான் உங்கள் பர்சனுடைய காதில் திரும்ப திரும்ப உங்களுடைய வாய்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்குது. உங்களுடைய வாய்ஸில் வந்து ஒரு அட்ராக்ஷன் இருக்குது, அது வந்து உங்கள் பர்சனுக்கு தெரியுது, அதுதான் வந்து ஈர்க்குது. இப்போ ஃபோனில் பேசுகிறப்ப கூட நீங்கள் பேசுகிறப்ப சொல்லுவாங்க, உன் வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, உன் வாய்ஸை கேட்கலன்னா எனக்கு அந்த நாளே விடியாது, எனக்கு தூக்கமே வராது, ஒரு வாட்டியாச்சும் பேசு, ஒரு வாட்டியாச்சும் வாய்ஸ் மெசேஜாச்சும் பண்ணு, ஒரு வாட்டியாச்சும் ஹலோனாச்சும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா உங்கள் வாய்ஸை வந்து உங்கள் பர்சன் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கும் சில நேரம் உங்கள் பர்சனுடைய வாய்ஸ் வந்து கேட்குற மாதிரி இருக்கும். அதாவது சடனாக வந்து யாரோ கூப்பிட்ட மாதிரி இருக்கும், அது வந்து கேட்குறப்ப வந்து உங்கள் பர்சன் உடைய வாய்ஸ் மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். அதே மாதிரி நீங்கள் வேலை செஞ்சுட்ருக்கிறப்ப கூட உங்கள் மனசுக்குள்ளாடி இருந்து ஏதாவது உங்கள் மனசு பேசிக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல வந்து உங்கள் பர்சனுடைய வாய்ஸ் வந்து கேட்குற மாதிரி இருக்கும். இல்லை அவங்களுடைய சேட் எடுத்து படிக்கிறீங்க அப்படின்னா அந்த சேட்டை ரீட் பண்ணுறப்பவே நீங்கள் படிக்கிறப்ப எப்படி படிப்பீங்க அப்படின்னா உங்கள் பர்சனுடைய வாய்ஸில் தான் நீங்கள் வந்து படிப்பீங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது உங்கள் நபர் வந்து உங்களை கனவுல பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எப்போவுமே வந்து நீங்கள் ட்ரீமில் வந்து அடிக்கடி போய்கிட்டே இருக்கீங்க. உங்கள் பர்சனுடைய ட்ரீமில் நீங்கள் ட்ரீமில் போக போக உங்கள் பர்சனுக்கு உங்களுடைய உணர்வுகள், அதாவது உங்களை பற்றின நினைவுகள் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடுச்சு. கமெண்டில் டைப் பண்ணுங்கள், நீ எப்போதும் என்னை கனவிலே காண்பாய். நம்ம சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் ட்ரீம் மெத்தடுன்னு ஒரு வீடியோஸ் இருக்கும்.
அந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் பண்ணுங்கள். நைட் டைமில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் பர்சனுடைய காதில் நீங்கள் பேசுகிற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து கண்டினியூவாக செஞ்சுக்கிட்டே வாங்க. இது இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பர்சனுக்கு வந்து அதிகப்படுத்தும். அதாவது உங்களுடைய நினைவுகள், உங்களுடைய வாய்ஸை வந்து இன்னும் வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ட்ரீம் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக உங்கள் பர்சனுக்கு வந்து போகும். உங்கள் பர்சனை எப்போவுமே வந்து நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசியிருப்பீங்க. அவங்களும் வந்து உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசியிருப்பாங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் பர்சனை வந்து ரொம்ப மதிப்பீங்க. மற்றவங்க கிட்ட விட்டு கொடுக்க மாட்டீங்க. மற்றவங்க கிட்ட கூட உங்களை பர்சனை பற்றி மதித்து பேசுவீங்க. ஸோ இதெல்லாமே உங்கள் பர்சனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது நீங்கள் அவங்கள ரொம்ப ரெஸ்பெக்டாக நடத்துகிறீங்க, ரொம்ப மதிப்போடு நீங்கள் நடத்துருக்கீங்க. யார் என்ன சொன்னாலும் உங்கள் பர்சன் மேலே இருந்த அந்த ரெஸ்பெக்ட் வந்து உங்களுக்கு போனதில்லை, அந்த நம்பிக்கை வந்து போனதில்லை உங்களுக்கு. இது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ உங்களுக்கு அவங்க வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு இப்போ ரெஸ்பெக்ட் இல்லாத மாதிரி நடந்திருக்கலாம் உங்கள் நபர். அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். ஆனால் உங்களுக்கு அவங்க கொடுத்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னா, உங்கள் பர்சனை வந்து நீங்கள் இப்போவும் மதிக்கிறீங்க. அதுதான் அவங்களுக்கு அது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு உங்கள் பர்சனுக்கு. கமெண்டில் டைப் பண்ணுங்கள், நீ என்னை மதிப்போடு நடத்துவாய். உங்கள் நபருக்கு வந்து இந்த ஒரு கேள்வி வந்து இருக்குது. இதே கேள்வியை நிறைய வாட்டி உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. நீங்கள் உங்கள் பர்சனை வந்து ரொம்ப பிடிச்சி போய் love பண்ணியிருப்பீங்க. அவங்க எப்படி இருந்தாலும் சரி, அவங்களுடைய கேரக்டர் இது எதுவுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இதில் ஒரு சிலர் எப்படின்னா அவங்களுடைய லுக்குக்கு வந்து அடிக்ட் ஆகிருப்பீங்க. பார்க்க அவ்வளோ அட்ராக்டிவாக இருப்பாங்க, அழகாக இருந்திருப்பாங்க. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிருப்பீங்க நீங்கள். உங்கள் நபர் வந்து இந்த விஷயத்தை அடிக்கடி உங்ககிட்ட சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, நான் நல்லவன்னு நீ நினைக்கிறியா, என்னை எப்படி நீ நம்புகிற, சரி நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன், நான் நல்லவன்னு இருப்பேன்னு நினைக்கிறியா, இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. உங்கள் பர்சன் கிட்ட வந்து பேட் ஹேபிட் எல்லாம் இருந்தாலுமே அதையெல்லாம் நீங்கள் பெருசாக பார்த்துருக்க மாட்டீங்க. உங்கள் கண்ணுக்கு உங்கள் நபர் வந்து நல்லவன் நல்லவன் அப்படின்னு தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் உங்கள் மனசுக்கு தெரியும் இந்த பர்சன் என்னென்ன தப்பு பண்ணுறாங்க, என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்னு. அது எதுவுமே உங்கள் கண்ணுக்கு தெரியாது, உங்கள் மனசுக்கு தெரியும். இருந்தாலும் அதை நீங்கள் ஏற்றுக்காமல் உங்கள் நபர்கிட்ட நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை வந்து இதுதான் இருக்கும். நீ நல்லவன், எனக்கு தெரியும், நீ தான் பெஸ்ட்டு, எனக்கு நீ தான் பெஸ்ட்டு அப்படின்னு உங்கள் நபர் சொல்லுவாங்க. என்ன விடையுமே நல்ல நல்ல பசங்க இருக்காங்க, நல்ல நல்ல பொண்ணுங்க இருப்பாங்க, எல்லாருமே நல்லவங்க தான், ஆனால் நான் வந்து கெட்டவன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு உங்கள் பர்சனை பார்க்குறப்போ நல்லவங்க மாதிரி தான் தெரியுது. ஏன்னா உங்களுடைய காதல். எப்போவுமே உங்கள் பர்சனை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப உயரத்தில் வச்சு பார்க்குறீங்க. இந்த வேர்ல்டுலேயே உங்களுக்கு பிடிச்ச பர்சன்னா அவங்க தான், அந்த மாதிரி நீங்கள் இருக்கீங்க. இது உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு அப்படின்னா எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். உங்கள் பர்சனை வந்து இப்போ நீங்கள் விட மாட்டேங்கிறீங்க. உங்கள் பர்சன் உங்களை விட்டு போகவே கூடாது அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க. அதாவது உங்ககிட்டயே வச்சுருக்கணும், பிடிச்சி வச்சுருக்கணும், யாருக்குமே கொடுக்கக்கூடாது இந்த நபரை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதாவது ஒவ்வொரு வாட்டியும் உங்கள் நபர் வந்து உங்களை விட்டு பிரேக்கப் பண்ணிட்டு போகிறாங்க, பிரிஞ்சு வேணாம் அப்படின்னு விலகுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஹோல்டு பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஆள் வந்து நீங்கள் தான்.
உங்கள் நபருடைய மனசு என்ன சொல்லுது அப்படின்னா, நான் எவ்வளோ தான் போகிறேன் போகிறேன்னு இருந்தால் கூட போக விடாமல் தடுத்து என்னை வந்து உனக்கு விரும்புகிற மாதிரி மாற்றிருக்க, என்னை பிடிச்சி வச்சுருக்க உன் லைஃப்பில், நான் போகவே கூடாதுன்னு தான் நீ விருப்பப்படுற. இப்போ உங்கள் பர்சன் வந்து உங்களை விட்டு முழுமையாக போயிட்டாங்களான்னு பார்க்குறப்ப போகலை உங்கள் நபர், சரியா? இந்த பிரேக்கப் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாமே வந்து ஒரு டெம்பரரியான ஒரு சுச்சுவேஷன் தான். நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா உங்கள் பர்சனுக்கும் வந்து நல்லாவே தெரியுது உங்களை விட்டு முழுசாக அவங்க வந்து இன்னும் வந்து வெளியே போகலை. கமெண்டில் டைப் பண்ணுங்கள், நான் என் நபரின் ஆழ்மனதை ஆட்கொள்வேன். உங்கள் பர்சனுக்கு இந்த விஷயம் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. உங்கள் பர்சனை உங்கள் மனசில் ஃபஸ்ட் இடத்துல நீங்கள் வச்சுருக்கீங்க. வேறு யாருக்குமே அந்த இடத்த வந்து கொடுத்துருக்க மாட்டீங்க. இப்போ உங்கள் பர்சன் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸில் தான் இருக்காங்க. இதுவும் உங்கள் பர்சனுக்கு தெரியுது. ஏன்னா உன் மனசில் வந்து மொதல் இடத்துல தான் நீ வச்சுருக்க. இது வந்து உனக்கு தெரியலனாலும் சில நேரம் வந்து உங்களுக்கே கன்ஃபியூஷனாக இருக்கும், இந்த பர்சன் வந்து என் மனசில் இப்போ இருக்காங்களா இல்லையா அப்படின்னு கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனால் உங்கள் நபருக்கு வந்து அது தெளிவாகவே தெரிஞ்சிருக்கு. அதாவது உங்கள் மனசில் உங்கள் பர்சனை தான் வந்து ஃபஸ்ட் இடத்துல வச்சுருக்கீங்க அப்படின்னு. நீங்கள் கமெண்டில் டைப் பண்ணுங்கள், நான் என் நபரின் ஆழ்மனதில் முதலிடத்தை பிடித்து விட்டேன், நன்றி. உங்கள் பர்சனுடைய சோல்மேட்டு வந்து நீங்கள் தான். உங்கள் சோல்மேட்டும் வந்து உங்கள் பர்சன் தான். ஏன்னா உங்கள் பர்சனுக்கு வந்து ஆசை இருந்திருக்கும், இந்த ஆசை கண்டிப்பாக இருந்திருக்கும், என்னுடைய சோல்மேட்டை வந்து நான் கண்டுபிடிக்கணும், என் சோல்மேட் கூட என்னுடைய வாழ்க்கையை வந்து நான் நடத்தணும், வாழணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. உங்கள்கிட்டையும் சொல்லியிருப்பாங்க, நம்ம வந்து ஒரு சோல்மேட் கனெக்ஷனாக இருக்கிறோமே, நம்மக்கிட்ட நல்ல ஒரு கனெக்ஷன் இருக்குல்ல, ஏன்னா நான் நினைக்கிறத வந்து நீ சொல்கிற, நீ நினைக்கிறத வந்து நான் சொல்கிறேன், நான் சொல்லாமலே நிறைய விஷயங்கள் வந்து நீயும் புரிஞ்சுக்கிற, நீ சொல்லாமலே நிறைய விஷயங்களை நானும் புரிஞ்சுக்கிறேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறோம், அதாவது சப்போர்ட்டாக இருந்திருப்பீங்க. இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணியிருப்பீங்க. அப்போ உங்கள் பர்சன் வந்து சோல்மேட்டுன்னு சொல்லலைன்னா கூட இந்த விஷயங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போகக்கூடிய விஷயங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. ஒத்து போகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து உங்கள் பர்சனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்கள் பர்சன் இப்போ என்ன நினைக்கிறாங்க, அவங்க ஆழ் மனசில் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்குறப்ப அந்த உணர்வு வந்து உங்கள் பர்சன் நாளைக்கு கூட இறந்தால் கூட அவங்க வாழ்க்கை வந்து உங்கள் கூட வாழ்ந்த ஒரு நிம்மதி திருப்தி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரியா? இப்போ பேசாமல் இருக்கலாம், பிரிஞ்சு போயிருக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த கான்டாக்டும் இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். அது வந்து இங்கே மேட்ரே வந்து கிடையாது, பெரிய விஷயமே இங்கே இல்லை. ஆனால் உங்கள் பர்சனுடைய ஆழ் மனசில் நீங்கள் இடத்த பிடிச்சிட்டீங்க. அவங்க மனசே வந்து சொல்லும், உங்கள் பர்சன் வந்து நாளைக்கு இல்லாமல் போனால் கூட அவங்க வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு ஆத்ம துணை வந்து கிடச்சிருக்கு உங்கள் பர்சனுடைய லைஃப்பில். சோல்மேட் கனெக்ஷன் வந்து டைப் பண்ணுங்கள் கமெண்டில். இந்த மெசேஜை வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு தூதுவனாக வந்து சொல்லுது இந்த வீடியோவில். என்னென்னு பார்க்குறப்போ உங்கள் பர்சன் வந்து இந்த உணர்வுகளை எல்லாமே மறைச்சி வச்சுருக்காங்க. இந்த உணர்வுகள் எல்லாமே அவங்களுடைய ஆழ் மனசில் வந்து இருக்குது. தற்போதைய உணர்வு நிலைகள்னு பார்க்குறப்ப வந்து உங்கள் நபர் வந்து இந்தந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நினைக்கிறாங்க, அவங்க மனசில் இருக்குது. உங்களை நினைக்கிறப்ப வந்து ஒரு மிஸ்ஸிங் ஃபீலும் வந்து உங்கள் பர்சனுக்கு வந்து இருக்குது. ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.